முத்தமிழறிஞர் தலைவர் வழியிலே எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி சத்தமில்லாமல் சாதனைகளை படைத்து வருகின்ற மாநிலமாக நம்முடைய மாநிலமான தமிழ்நாட்டிலே அதற்கு ஒற்றை காரணம் இதோ நம் மத்தியிலே வருகை தந்து நம்மை மகிழ்விக்க வந்திருக்கிறாரே, நம்மை காக்கின்ற தலைவராக விளங்குகின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். எந்த சங்கி கும்பலால் அனுப்பப்பட்டு இங்கு அரசியல் சிறுபிள்ளைத்தனம் செய்கிறார்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். மாண்புமிகு தளபதி அவர்களே, மக்களோடு மக்களாக வாழ்கிறீர்கள். ஏதாவது ஒன்று என்றால் முதல் ஆளாக களம் காணுகின்ற முதல்வராக எங்களை பாதுகாத்து வருகிறீர்கள். சிறுபான்மை மக்களுடைய இதய சிம்மாசனத்திலே நிரந்தரமாக குடியிருக்கிறீர்கள். யாராலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது என்பது தலைவர் அவர்களே. இந்துக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் எப்படியாவது மத மோதலை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று தூண்டுவதற்காக திட்டம் தீட்டி சதி கும்பலை மிக திறமையாக கையாண்டீர்கள். ஒட்டுமொத்த தமிழகமும் உங்களை பார்த்து வணங்குகிறது அன்பு தலைவர் அவர்களே. மத கலவரத்தை உருவாக்காமல் செய்த பெருமை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை சேரும். பிரச்சனைகளுக்கு சமத்துவம், மதவிலக்கு, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த பெருமை முதலமைச்சர் அவர்களை சாரும். இதையெல்லாம் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த தோரணையிலே சங்கி கும்பலால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். ஒட்டுமொத்த சிறுபான்மை சமுதாயமும் என்றைக்கும் உங்களுக்கு நன்றி கடனாக இருப்போம் என்பதை உறுதி கூறி.